கொடுத்தாங்க? எங்கே கூட்டிகிட்டு போனாங்க?
எங்களுக்கு வந்து அங்கே பெரம்பலூர்.
உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுத்தாங்க? ஏன்னா இப்போ எல்லாம் சொற்ப கம்மி அமௌண்ட்டு தான் தராங்க.
ம்.
அங்கே வாங்குறது அதிகமாக வாங்குறாங்க. உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்காங்க?
எங்களுக்கு வந்து 5 தான் கொடுத்தாங்க.
5 லட்ச ரூபாய்ங்களா?
ம்.
உங்களுக்கு யார் கூட்டிகிட்டு போனது?
அவர் ஆனந்துன்னு ஒருத்தர்.
ஆனந்த்னு ஒருத்தருங்களா?
தனலட்சுமி சீனிவாசன் ஹாஸ்பிட்டல் தான் இதில் மேஜராக மாட்டிருக்கு. சித்தார்னு சொல்லி இன்னொரு ஹாஸ்பிட்டல், அவங்களும் இதில் அக்யூஸ்ட் ஆகுறாங்க. இந்த பணம் கேட்குறாங்கல்ல, செலவுக்கு கை மாற்ற கொடுங்க, அது கொடுங்க, இது கொடுங்க கேட்குறாங்கல்ல, அவங்கள்ட்ட ஒரு 10 லட்சம் தர்றோம், ஒரு கிட்னி கொடுத்தா போதும். இதில் என்ன பெரிய இதில் வேதனைன்னா, அந்த 10 லட்சம் பணத்தையும் அவங்கள்ட்ட கொடுக்குறது இல்லை. இந்த விஜயாங்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஆல்ரெடி கிட்னி கொடுத்தவங்க, அவங்க புரோக்கராக மாறிட்டாங்க. இன்னும் ஒரு கிட்னி தானே இருக்குது, அப்புறம் அதையும் எங்க கொடுக்குறது? ஆளுகளை பிடிச்சி கொடு, உனக்கு 1 லட்சம் தரேன், 2 லட்சம் தரேன் இருப்பாங்க.
இதுல தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் காலேஜ்ல தான் ஆபரேஷனே நடந்திருக்குன்னு சொல்றாங்க.
நடந்திருக்கு. இது இஷ்யூ ஆயிருக்குல்ல, இது இஷ்யூ ஆகாமே நடக்குது. இல்லைன்னா இல்லை, ஆந்திராவிலேருந்துலாம் அழைச்சிட்டு வருவாங்க. திருப்பதியை மட்டும் வச்சுட்டு அப்படியே ஆந்திரா ப்ரைட்டாக இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. ஒரு வருமானம் தான். 15 நாள் ஹாஸ்பிட்டல் வச்சுருந்துருக்காங்க இவங்க. 16வது நாள் தான் ஆப்ரேஷன். இந்த ரத்த சொந்தத்தெல்லாம் கொடுக்கணுங்கிறதா சட்டம். அதுவும் வந்து நீங்கள் அவ்வளோ ஈஸி ஃபார்முலாவெல்லாம் பண்ணிட முடியாது. அது நீங்கள் அவ்வளோ கெஜெட் ஆஃபீஸர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வரணும். இவங்க தான், இவங்க தான், இவங்க தான். இப்போ இவ்வளவையும் ஓவர்லுக் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஆதார் கார்டை மாற்றிடுறது, நம்ம ரெண்டு ரத்த சொந்தம் கிரியேட் பண்ணுறது, அட்ரஸ் சேஞ்ச் பண்ணி கொடுத்துறது. உங்களோட நீங்கள் கிட்னி டோனர்னா உங்கள்
இல்ல அப்படி பண்ணா மாட்டிக்க மாட்டாங்கன்றதுனால பண்றாங்களா?
ஒரு ரெக்கார்டு கிரியேட் பண்ணுறது தான். மற்றபடி இவங்க எப்படி இருந்தாலும் பண்ணக்கூடியவங்க தான். நல்லா இருந்துட்டு போட்டோம்.
சரி, இந்த தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மருத்துவமனையில என்ன அவ்வளவு நட்டத்திலேயா ஓடிட்டு இருக்கு?
அவங்களுக்கு ஒரு சர்ஜரி அவ்வளோதான்.
என்ன சார் இவ்வளவு கேடு கெட்ட வேலை எல்லாம் பார்த்து வச்சிருக்காங்க?
ஐயோ, அவங்க நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டலோட உண்மை முகம்லாம் தெரியாமல் பேசிகிட்டு இருக்கேன். எங்கள் பிளட் ரிலேஷனில் ஒருத்தர் சென்னையில் பெரிய மருத்துவமனை, போரூர் சைடில் உள்ள ஒரு பெரிய மருத்துவமனையில் இறந்துட்டார். அந்த பாடியை எங்கள் கையில் கொடுக்குறது கூட அவனை அடிச்சான ஒரு கேமு, பாட்டு பயங்கர கேம்.
ம்.
ரொம்ப டைட் பண்ண ஹாஸ்பிட்டல் பேரே சொல்லிவிட்டு போயிடுவார். அதை கூட ஏமாத்த நிற்கிறான் பாரு கடைசி நேரம் உயிரே தன்னுடைய என்னோட ஆர்கனே வித்துட்டு நான் சாப்பிடணும்னு நினைக்கிறேன்.
ம்.
நீ அடுத்தவன் ஆர்கனை பிடுங்கி வச்சு பிழைக்கணும்னு நினைக்கிற. ரெண்டு பேரும் ஒன்று தானே இதில்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நாமக்கல்ல குறிப்பா பெண்களை, கூலி பெண்களை குறிவைத்து கிட்னி திருட்டு நடக்கிறதா ஒரு தகவல் ஒண்ணு வெளியாகி இருக்கு. கேட்கவே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத சொல்லுங்க சார்.
நாமக்கல், பள்ளிப்பாளையம் இந்த பகுதிகளில் உள்ள விவசாய கூலிகள், அதாவது வேலைக்கு அன்றாடம் போய் பிழைப்பு நடத்துகிறவங்கள்ட்ட விஜயான்னு ஒரு புரோக்கர் ஒருத்தவங்க, ஆனந்தன் ஒரு புரோக்கர், ரெண்டு பேரும் இந்த பணம் கேட்குறாங்கல்ல, செலவுக்கு கை மாற்ற கொடுங்க, அது கொடுங்க, இது கொடுங்க கேட்குறாங்கல்ல, அவங்கள்ட்ட ஒரு 10 லட்சம் தர்றோம், ஒரு கிட்னி கொடுத்தா போதும் தர்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அவங்கள கிட்னியை கொடுக்க வச்சிடுறாங்க. இதில் என்ன பெரிய இதில் வேதனைன்னா, அந்த 10 லட்சம் பணத்தையும் அவங்கள்ட்ட கொடுக்குறதில்ல, 5 லட்சத்தை கொடுக்குறது.
ம்.
இன்னும் ஒருத்தவங்க பேமெண்ட்டே வாங்கலை. இது நடந்திருக்கு. இந்த விஜயாங்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஆல்ரெடி கிட்னி கொடுத்தவங்க, அவங்க புரோக்கராக மாறிட்டாங்க. இன்னும் ஒரு கிட்னி தானே இருக்குது, அப்புறம் அதையும் எங்க கொடுக்குறது? ஆளுகளை பிடிச்சி கொடு, உனக்கு 1 லட்சம் தரேன், 2 லட்சம் தரேன் இருப்பாங்க.
ம்.
இல்லை 5 லட்சம் அங்கே கொடுத்துட்டு 5 லட்சத்தை அவங்க எடுத்துகிட்டு இருப்பாங்க.
சொல்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது. தனலட்சுமி சீனிவாசன் ஹாஸ்பிட்டல் தான் இதில் மேஜராக மாட்டியிருக்கு. இது பெரம்பலூரில் இருக்க பாருங்க, புகழ்பெற்ற மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. அவங்க இதில் அக்யூஸ்ட் ஆகுறாங்க. சித்தார்னு சொல்லி இன்னொரு ஹாஸ்பிட்டல், அவங்களும் இதில் அக்யூஸ்ட் ஆகுறாங்க. இது ரொம்ப வருத்தத்துக்குரியது.
ரெண்டுமே பெரிய ஹாஸ்பிட்டல்.
பெரிய பிராண்டு தனலட்சுமி பெரிய பிராண்டுமா அது.
ம் ம்
அந்த இவ்வளோ பெரிய கல்லூரி, அவங்க நிர்வாகம் அவங்கள்ட்ட தான் பண்ணிட்டு தான் அந்த கிட்னி கூட ஏமாந்துச்சுல்ல.
ம்.
அந்த லேடியோட பேட்டி ஒன்று இருக்கு பாருங்க,
இதுல தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் காலேஜ்ல தான் ஆப்ரேஷனே நடந்திருக்குன்னு சொல்றாங்க.
நடந்திருக்கு. கிட்னி ஆப்ரேஷன் அங்கே தான் நடந்திருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. எங்கே கிட்னி கொடுத்தீங்கன்னா தனலட்சுமி சீனிவாசன் ஹாஸ்பிட்டலாம் கொடுத்தாங்க அப்படின்னு. சரி, முதல்ல இந்த கிட்னி இதில் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஆதார் கார்டெல்லாம் அட்ரஸ் மாற்றுறது. அட்ரஸ் ஆதார் கார்டில் ஏன் அட்ரஸ் மாற்றுறது அப்படின்னா, கிட்னி கொடுக்குறதுன்னா ஒரு உதாரணத்தை சொல்கிறேன்.
அது ஏன் சார்? அதான் கேட்கணும்னு நினைச்சேன். ஏன்? ம்
எனக்கு கிட்னி வேணும்னா என் பசங்க கொடுக்கலாம், எங்கள் அம்மா கொடுக்கலாம், எங்கள் அப்பா கொடுக்கலாம், எங்கள் அக்காக்கள் கொடுக்கலாம், என் மனைவி கூட கொடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் போனால் என் மனைவியோட ஒரு உறவுகளில் ரத்த சொந்தத்தில் உள்ளவங்கள்ட்ட எடுக்கலாம்.
ம்
ஆக்சுவலாக இது வந்து முன்னாடி வந்து இது ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இருந்துச்சு. இன்றைக்கும் இது இருக்குது. இதுக்கான புரோக்கர்லாம் இருக்கிறாங்க, நம்ம மறுக்கலாம் இல்லை. இது இஷ்யூவாக இருக்குல்ல, இது இஷ்யூ ஆகாமே நடக்குது. இல்லைன்னா இல்லை. ஆந்திராவிலேருந்துலாம் அழைச்சிட்டு வருவாங்க. ஆந்திரா கூலிகள் இருக்காங்கல்ல, நகிரி இந்த பக்கத்துலாம் ரொம்ப வறுமைதாம்மா.
ம் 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 ம்
நீங்கள் திருப்பதியை மட்டும் வச்சுட்டு அப்படியே ஆந்திரா பிரைட்டாக இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. அங்கே ஒரு வருமானம் தான். அதெல்லாம் நம்மள மாதிரி விவசாய கூலிகள் தான், middle class, low middle class தான்.
ம்.
அங்கேருந்து அழைச்சிட்டு வந்து முதல்ல நடந்துச்சு. அது பெரிய திடீர்னு இப்போ இஷ்யூ ஆகும், எல்லா ஹாஸ்பிட்டலையும் டைட் பண்ணுவாங்க, மறுபடியும் ஃப்ரீ ஆகிடுது. ஏன்னா நம்ம உடம்புல சுலபமாக மாற்றி வைக்கக்கூடிய ஒரு உறுப்பு கிட்னி தான். அதுவும் மோரார் 5 hours operation. உங்களை வந்து அப்சர்வேஷனில் வச்சுருக்கணும். 15 நாள் ஹாஸ்பிட்டல் வச்சுருந்துருக்காங்க இவங்களை. 16வது நாள் தான் ஆப்ரேஷன்.
ஓ.
ஆமாம் ஆமாம், 16 நாள் பண்ணோன்னா அப்படியே உங்களை வீட்டுக்கு அனுப்பிட முடியாது.
ம் ம்
அதுக்கு ஒரு மெடிசன் கொடுக்கணும். அந்த ஸ்டிச்சிங் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இது வரைக்கும் இருக்குமா, இதுலேருந்து இது வரைக்கும் கிட்னி இங்கே இல்லை இருக்குது. இங்கே என்ன இருக்குது கிட்னி? ஆனால் இங்கே வரைக்கும், ஆனால் இங்கே தான் இருக்குது கிட்னி.
ம் ம் ம்
பாதுகாப்பாக இருக்குது ரெண்டு கிட்னி. சிறுநீரகம் ரத்தத்தை சுத்தம் பண்ணுற வேலை அது, அலசுற வேலை அது. என்ன கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தாலும் அதை எல்லோ விஷயம் யூரினை மாற்றுது இல்லை, அது ஒரு வேலை அது.
ம்.
அந்த அளவுக்கு கஷ்டப்படும் அது, அலசி பிரித்து எடுக்கும். இந்த ரத்த சொந்தத்தெல்லாம் கொடுக்கணுங்கிறதா சட்டம். அதுவும் வந்து நீங்கள் அவ்வளோ ஈஸி ஃபார்முலாவெல்லாம் பண்ணிட முடியாது. அது நீங்கள் அவ்வளோ கெஜெட் ஆஃபீஸர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வரணும். இவங்க தான், இவங்க தான், இவங்க தான். இப்போ இவ்வளவையும் ஓவர்லுக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஆதார் கார்டை மாற்றிடுறது, நம்ம ரெண்டே ரத்த சொந்தம்னு க்ரியேட் பண்ணுறது, அட்ரஸ் சேஞ்ச் பண்ணி கொடுத்துறது. அது என்னம்மா ஆதார் கார்டு அட்ரஸ் டிடிபி.
ஆதார் கார்டுல எதுக்கு அட்ரஸ் மாத்துறாங்க?
இப்போ உதாரணத்துக்கு பேஷண்ட் நேம் வந்து செந்தில்குமார் அப்படின்னா ஒய்ஃப் ஆஃப்னு போட்டு உங்கள் பேரை ஏற்றுறது. உங்களோட நீங்கள் கிட்னி டோனர்னா உங்கள்
இல்ல அப்படி பண்ணா மாட்டிக்க மாட்டாங்கன்றதுனால பண்றாங்களா?
ஒரு ரெக்கார்டு கிரியேட் பண்ணுறது தான். மற்றபடி இவங்க எப்படி இருந்தாலும் பண்ணக்கூடியவங்க தான்.
ம்.
ஒரு ஒய்ஃப் ஆஃப்னு போட்டு இப்போ இதை கொண்டு வந்து இப்போ என்ன அந்த ஹாஸ்பிட்டலில் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க பிளட் ரிலேஷன்லாம் பண்ணாங்க, இந்த இருக்குது சான்றுன்னு இதை கொண்டாந்து சப்மிட் பண்ணிவிடுவாங்க. ஹாஸ்பிட்டல் எப்படி இருந்தாலும் தப்பிச்சுக்குமா, நீ நினைக்கிற மாதிரிலாம் சிக்க விட முடியாது.
ஓகே.
அவங்க தெளிவாக இருப்பாங்க. அவங்க கொடுத்தாங்க நாங்கள் பண்ணோம்பாங்க.
போலி ஆதார் கார்டா ஒரிஜினல் ஆதார் கார்டு நாங்கள் எப்படி பார்த்தோம்? கொடுத்தாங்க, நாங்கள் பண்ணோம். ஆக்சுவலாக அது விவோட்ட வரையும் சான்று வாங்கணும். இன்னும் ஆழமாக போனால் அவ்வளோ பிரச்சனை இருக்குது இதுக்குள்ளே.
ம்.
இன்னார் தான் இவங்க ரத்த சொந்தம் தான், லீகலாக சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சான்று வாங்கிட்டு வரணும். எல்லாத்தையும் ஓவர்லுக் பண்ணியிருப்பாங்க.
இவ்ளோ ப்ரொசீஜர் இருக்கு.
சாதா ப்ரொசீஜர் இல்லை, பெரிய ப்ரொசீஜர்.
ம்.
இது சாதாரண விஷயமே கிடையாது. இது நீ எவ்வளோ பெரிய தனியார் ஹாஸ்பிட்டல் சென்னைக்கு போனாலும் இவ்வளோ ப்ரொசீஜரையும் பார்த்த பிறகு தான் பண்ணுவாங்க. அதேமாரி உங்கள் ஒத்த பிளட் குரூப் உள்ளவங்களா இருக்கும். அதோட தான் பிளட் ரிலேஷன் கேட்குறது. அதுதான் மெடிசன் ரீதியாக பார்த்தா
ம். சரி, எனக்கு ஒரு கேள்வி. படத்துலலாம் வந்து யாரோ ஒருத்தவங்க கிட்னி வேணும்னு காசு குடுத்துட்டு கிட்னி டொனேஷன் பண்ணுவாங்க. அதெல்லாம் அப்ப உண்மை கிடையாதா?
நான் துள்ளாத மனம் துள்ளும் பார்த்துட்டு பேசுறீங்க போல இருக்கு.
இல்ல அதான் அதெல்லாம் ஒரு உண்மை கிடையாதான்னு.
அதெல்லாம் உண்மை கிடையாதும்மா, அப்படிலாம் பண்ண முடியாது.
ஓ! அப்ப யாரா இருந்தாலும் யாருக்கு வேணாலும் கிட்னி குடுக்க முடியாது.
அது நிறைய கொடுக்க முடியாது. முதல்ல அந்த கிட்னியை சப்போர்ட் பண்ணுறது நம்ம உடம்புல மற்ற ஆர்கன்ஸ் ரெடியாக இருக்கணும். ஹார்ட் அட்டாக் வரும், ஹார்ட் அட்டாக்ல இருந்து போயிருக்காங்க, நுரையீரல் நிமோனியா காய்ச்சல் வந்துடும், அவங்க ரொம்ப குழந்தை மாதிரி ஆகிடும் அந்த உடம்பெல்லாம்.
ம். ம்.
இது எந்த சீக்கு வந்தாலும் வந்துடும். கிட்னி மாற்றி வச்சு நான் ரொம்ப வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்கிறாங்க. ஒத்த கிட்னியோட பிறந்தவங்களே இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு என் வயசுல இருக்காங்க. ஒத்த கிட்னி தான், பிறவிலிருந்து ஒத்த கிட்னி தான்.
ம்.
ஒரு கிட்னி ஒரு மனிதனுக்கு போதுமானது, செயல்படும். 2 கிட்னி இருக்குது அப்படின்னா பார்த்துங்க அது எவ்வளோ டேஞ்சரான ஒரு பொண்ணு. பட்டுன்னு அடி வாங்கும். Without any cause of reason kidney அடி வாங்கும்.
ம்.
நீங்கள் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கணும், ஸ்மோக் பண்ணியிருக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது.
இல்ல.
எந்த காசும் கிடையாது, கிட்னி அடி வாங்கும்.
சரி, இப்ப கிட்னி திருடுறது வந்து சட்டவிரோதமா இல்லையா?
பக்கா சட்டவிரோதமாக இது. இவெல்லாம் ஏழைகளை போய் ஆசை வார்த்தை கூறி அந்த 10 லட்சம் பணத்தை கொடுத்துருந்தா இஷ்யூவை மாட்டியிருக்க மாட்டான்.
ம்.
இந்த செய்கிற வேலை என்ன தெரியுமா? அந்த அல்ப வேலையை பாவம் ஏழைகிட்ட வாங்கிட்டு வந்து இல்லை, சரி அவங்க கொடுத்ததும் தப்பு தான், அவங்க கொடுத்ததும் தப்பு தான், நீ கேட்டதும் தப்பு தான், ப்ரோக்கரேஜ் பண்ணதும் தப்பு தான், அந்த ஹாஸ்பிட்டலும் தப்பு தான், எல்லாரும் தப்பு தான்.
கிட்னிய தான் புடுங்கிட்ட. காசாவது குடுத்துருக்கணும்ல.
ஆனால் அந்த ஏழைக்கு ஒரு 10 லட்சம் கொடுத்தா அவங்க ஏதாவது அவங்க லைஃப் ஒரு பொண்ணு கல்யாணம் இல்லை ஏதோ ஒன்று பண்ண போகணுமா. நம்ம உடம்புல உள்ள ஆர்கனே விற்கிறது ரெடி ஆகிட்டோம்மா.
ம்ஹ்ம்.
இந்த கண்ணை கொடுத்துரு, உனக்கு ஒரு வாடி தர்றேன், 10 லட்சம் தர்றேன்னா கொடுக்க ரெடி ஆகிட்டாங்க. ஒரு கண்ணு போதும் பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு இங்கே பொருளாதார நெருக்கடி இருக்குங்கிறத உணருங்கம்மா. பொருளியல் நெருக்கடி வேணா ஒரு குதர்க்கத்துக்கு பேசுவாங்க, கிட்னி கேட்டால் இவங்க ஏன் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வறுமை,
ம்.
வறுமை இல்லாமல் என்ன செய்யறது? கொடுத்தாலாவது ரேட்டு நல்லா இருந்து போட்டோம்.
சரி, இந்த தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மருத்துவமனையில என்ன அவ்ளோ நட்டத்திலயா ஓடிட்டு இருக்கு?
அவங்கள பொறுத்தவரை ஒரு சர்ஜரிமா, அவங்களுக்கு ஒரு சர்ஜரி அவ்வளோதான்.
என்ன சார் இவ்ளோ கேடு கெட்ட வேலைலாம் பார்த்து வச்சிருக்காங்க?
ஐயோ அவங்க நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டலோட உண்மை முகம்லாம் தெரியாமல் பேசிகிட்டு இருக்க நீ. எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் இன்னொரு முகம் இருக்குது. எங்கள் பிளட் ரிலேஷனில் ஒருத்தர் சென்னையில் பெரிய மருத்துவமனை, போரூர் சைடில் உள்ள ஒரு பெரிய மருத்துவமனையில் இறந்துட்டார்.
ம்.
எங்கள் சொந்தம் பிளட் ரிலேஷன் வேண்டாம், ஓகே. நான் வக்கீல் தான் இப்போ, நான் பூந்தமல்லி மெயின் ப்ராக்டிஸ். அப்போ வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 35-40 லட்சம் வரைக்கும் பிடிட்டானோ பணத்தை.
ம்.
கடைசி பெண்டிங் ஒரு 10 லட்ச ரூபா இருந்துச்சு. பணம் அதுக்கு மேலே இல்லை. ஸ்டாப் பேமெண்ட் இல்லை. ஆனால் இறந்துட்டார். அந்த பாடியை எங்கள் கையில் கொடுக்குறதுக்குள்ளே அவனை அடிச்சானோ பாரு கேமு, பாட்டு பயங்கர கேம்.
ம்.
பணம் வந்து எங்கள் இன்னொரு சகோதரி கொண்டு வந்து கொடுக்குற வரைக்கும் கேம் விளாட்றானு. பட் அந்த இடத்துல சண்டை செய்கிறதுக்கு நான் தயார், சண்டை செய்ய நான் தயார்.
ம்.
இன்றைக்கும் சொல்கிறேன், சண்டை செஞ்சு அந்த 40 லட்சத்தையும் வாங்கியிருக்கலாம், நீ ஏமாத்திட்டீங்கன்னு சொல்லி. சக்ஸஸாக பண்ணலை. ஆனால் இன்னும் பிளட் ரேஷில் உள்ளவங்க அதுக்கு சம்மதிக்கலை சண்டை செய்கிறதுக்கு.
என்ன சார் விஜயகாந்த் படத்துல வர மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆமாம், எங்கே நடந்துச்சுமா, நான் பார்த்தேன், கண் எதிர பார்த்தேன். ரொம்ப டைட் பண்ண ஹாஸ்பிட்டல் பேரே சொல்லிவிட்டு போயிடுவேன். கண் எதிர நான் பார்த்தேன் அந்த கேமை. அந்த கேம் விளாண்டாங்க. நான் இருந்தேன், நானும் அதில் ஒரு ரத்த சொந்தத்தில் உள்ளவன் தான். அன்னைக்கு எனக்கு வலிமை இல்லை, வலிமையெல்லாம் எனக்கு இருந்துச்சு. பட்டு என்னுடைய இன்னொரு ரத்த சொந்தம் அதுக்கு ஒத்துக்கலை. ஆனால் நம்ம பேக் பண்ணி வாங்கிட்டு போயிடுவோம், அதுக்கு சடங்கு சம்பிரதாயத்தை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இறங்கிட்டாங்க. இல்லைன்னா அது அன்னைக்கே உண்டுலன்னு பண்ணியிருக்கலாம். ஆக்சுவலாக வந்து ஒரே பிளட்டில் பொருந்தினா தான் வைக்கணும். அதை ஒரே பிளட்டில் பொருந்தினா தான் வைக்கணும்,
ம்.
மாற்றி எல்லாம் வைக்கக்கூடாது. பேஷண்ட் என்ன வேணுமோ சொல்லுவாங்க, வைங்க பார்த்துக்கலான்னு, அதை ஒத்துக்கூடாது, சப்போர்ட் பண்ணாது அது. மற்ற நம்ம தசைகளோட நார்களோட அது செட் ஆகணும்லம்மா, எல்லாத்தோட மெங்கிள் ஆகணும், அது செல்கள்லாம் ஒட்டி வரணும். சாதா விஷயமா என்ன, இன்னொரு புண்ணு அறுத்துட்டு காயறதுக்கு எத்தனை நாள் ஆகுது, உள்ளுக்குள்ள ஆறணும்ல. ஆனால் அது மாற்றி தான் பண்ணாங்க, ஃபெயிலியர் ஆச்சு.
சரி, இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, தெரிஞ்சு இந்த கிட்னி திருட்டு, தெரியாம என்னென்ன உடல் உறுப்புகளை எடுத்துட்டு இருக்காங்க இவங்க?
வேற ஒன்றும் நம்ம உடம்புல எடுத்து வைக்க முடியாது. ஹார்ட் எடுத்து வைக்கலாம், லிவர் எடுத்து வைக்கலாம்.
ம்.
ஹார்ட்டு, லிவர், கண்ணு
இல்ல சார், இவ்வளவு லட்சம் கொடுக்குறேன் உன் ஹார்ட்டை குடுனா கொடுத்துருவாங்களோ அப்போ?
கேட்டு எடுக்கலாம், கேட்காம எடுத்தா என்ன செய்ய போகுது? நான் ஒன்று சொல்கிறேன், கொஞ்சம் இது எதிரடையான தர்க்கம் தான்.
ம்.
நேயர்களே இதை வந்து மைண்டில் ஏற்றிக்க வேண்டாம்னா. உடல் உறுப்புகள் தானாங்கிறாங்க, நான் பிரெயின் டெட் ஆகிட்டேன்னு சொல்கிறாங்க. என் உடம்புல ஒரு உறுப்பு வேலை செய்யலை, அவ்வளோதானே. பாக்கி உறுப்புலாம் வேலை தானே செய்யுது. நான் படுத்த படுக்கையில் கிடக்கிறேன், கோமாவில் கிடக்கிறேன், திரும்பி நான் நினைவு வரும் வராது அதை பற்றியெல்லாம் இல்லை. ஆனால் மற்ற உறுப்பெல்லாம் வேலை செய்யுது, அந்த உறுப்பெல்லாம் வெட்டி இன்னொருத்தனுக்கு வைப்பேன்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம்? நம்ம தமிழ்நாடு தான் இந்தியாவிலே அதிகம் உடல் உறுப்புகள் தானத்தில், வேர்ல்டுலே இந்தியா அதிகம்.
ம்.
அப்போ நம்மள்ட்ட அந்த அவேர்னஸ் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை.
எப்படி இருந்தாலும் சாக போறீங்க, இதனால உங்க உடல் உறுப்புனால ஒருத்தர் பயனடைவாங்க.
இதை யார் டிசைட் பண்ணுறது? இதை அந்த டிசைடிங் தப்பாக இருந்தாக்க, இந்த ஒரு ஹாஸ்பிட்டல் இவ்வளோ பெரிய பேனரில் உள்ள ஹாஸ்பிட்டல் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்போ நீங்கள் மயக்க மருந்து கொடுத்து உள்ளே போயிடுறீங்க ஹாஸ்பிட்டல், ஆஃபீஸுக்கு, ஹாஸ்பிட்டலில் ஒரு ஆக்சிடென்ட், ஒரு உதாரணம், ஒரு ஆக்சிடென்ட்டில் உள்ளே அனுப்புகிறோம்.
ம்.
அவங்க பொழைச்சிட்டாங்க இருந்துட்டாங்க, நீங்கள் யார் முடிவு பண்ணுறதுக்கு? இல்லைங்க அவர் பிரெயின் டெட் ஆகிட்டார், கோமாவுக்கு போயிட்டாருன்னு சொல்கிறாங்க. ஒரு 15 நாள் நீங்கள் உங்களை பார்த்தாலே தெரியுமா வறுமை எவ்வளோ இவங்க தாங்குவாங்கன்னு. ஒரு 15 நாள் போட்டு உங்களை பம்ப் அடித்து வேறு ஏதாவது ஆக்சிஜன் வச்சு அடித்தா ஹார்ட் மட்டும் இங்கே மட்டும் பம்ப் ஆகிட்டே இருக்கும். அது காற்றடிக்கிறது தான், உடம்பெல்லாம் கெட்டு போகாது ஐசியூவில். ஓகேயா? பம்ப் அடிச்சுட்டே இருப்பாங்க. பம்ப் அடிச்சுட்டு என்னமே முடிஞ்சு போச்சு, கோமாவுக்கு போயிட்டாரு,
போயிட்டாரு.
ஒரே ஒரு வாய்ப்பு இருக்குது, உங்கள் பையன் உயிர் வாழ்வான். ஒரு 5 பேருக்கு நீங்கள் ஆர்கன் கொடுக்கலாம், கிட்னியை கொடுங்க, லிவரை கொடுங்க, ஹார்ட்டை கொடுங்க, லங்ஸை கொடுங்க, கேட்கலாம்ல?
ம்.
கண்ணை கொடுங்கன்னு பிடுங்கி வைக்க வேண்டியதானே. அவங்க பிழைக்க மாட்டாங்கன்னு அவங்க டிசைடிங் பண்ணுறது எப்படி நம்ம ஏற்றுக்கிறதுன்னு கேட்குறேன்.
கரெக்ட் தான்.
இவ்வளோ பண்ணுறவங்க அவன் அரை உயிராக இருந்தவனை முழு உயிர் போக வச்சிருக்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்குது? நான் ஆர்கன் உடல் ஆர்கனுக்கு நான்
இல்ல, இது இந்த செய்தி வெளியே வந்ததுக்கு அப்புறம் இதற்கும் வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு தோணுது.
ஒரு சஜஷன் தான் போட்டேன். என்னுடைய சந்தேகத்தை நான் வைக்கிறேன் பிளாட்ஃபார்மில். அதை கீழே உள்ளவங்க பார்க்குறவங்க முடிவு பண்ணிடுங்க. நான் அதை அவங்கள வீடியோ எடுக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு என்ன மனசில் ஒரு பேரண்ட்ஸுக்கு ஒரு ஆசைன்னா எங்கேயோ என் பிள்ளையோட உயிர் வாழ்ந்துட்டு போட்டுன்னு நினைக்கிறாங்க. பட் இவன் பொழைக்கவே மாட்டான்னு முடிவு பண்ணுறது அவங்க யாருன்னு கேட்குறேன். இவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணுறவங்க ஏமா செத்து போன பிறகு பணம் வர்ற வரையும் வெயிட் பண்ணி வச்சுருக்காங்க. பணத்தை கொடுத்துட்டு தான் போகணுன்னு கராராக இருக்காங்க. அப்புறம் ரமணா படத்தில் பார்த்தோம், அது உண்மை தானே பார்த்தோம். அப்போ கிட்னியை பிக் பண்ணி வைக்கிறாங்க. குறைந்தபட்சம் கிட்னி சர்ஜரி பண்ணல டாக்டருக்கு தெரியாதா? இது யார் உன் கணவரா? ஒரு சின்ன இன்ட்ராகேஷன் பண்ண மாட்டாங்களா? அப்போ பணத்துக்கு அவங்க பண்ணுறாங்க தானே. அப்போ உன்னை பிரெயின் டெட் பண்ணுறதுக்கு அவங்க எவ்வளோ நேரம் ஆக போகுது? எந்த ஓவர் டோஸ் கொடுத்தாலும் பிரெயின் டெட் ஆகும். எந்த ஓவர் டோஸ் ஒன்று கொடுத்தாலுமே பிரெயின் டெட் தான் ஆகும்
ஓ, அப்ப இதெல்லாம் பிளான் பண்ணி நடக்குது தானோ?
அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம். ரொம்ப நாளாக எனக்கு அந்த சந்தேகம் இருக்குது. ஏன்னா உடல் உறுப்பு தானத்தை வந்து நம்ம தான் அதிகம் பண்ணுறோம்.
ஏன்னா இவங்களுக்கும் காசே இல்லாம உடல் உறுப்புகள் ஃப்ரீயாவே கிடைக்குதுல்ல.
ரொம்ப ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிட்னி எப்படி நீங்கள் மாற்றி வச்சுக்கணும்னா இங்கே எழுதி வைக்கணும். ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அதில் நீங்கள் எழுதி வைக்கணும். அங்கே ஸ்டாண்டியில் எழுதி வைக்கணும். இப்போ எல்லாம் ஆன்லைனில் வந்துருச்சு. நீங்கள் வீட்டில் இருந்து அப்லோட் பண்ணிடணும். டோனர் வரும், அதுக்குன்னு வரும். எப்படின்னா இறந்தவங்க உடம்பு இந்த மாதிரி இறந்தவங்க இந்த மாதிரி உடல் உறுப்புகள் தானம் சீனியாரிட்டி படி வரும். அதில் எப்படி ஜம்ப் பண்ணுறதுங்கிறது நமக்கு தெரியாதா? அதுவும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. வல்ல வல்லன்னு உட்காந்துருப்பா லிஸ்ட்டில் ஜம்ப் ஆகி போயிட்டு இருக்கும். அதையும் இருக்குது. அடுத்தது நிறைய அந்த சப்வேர்டு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, என்ஜிஓ ஹாஸ்பிட்டல், அதுல எல்லாம் வந்து நிறையா இந்த மாதிரி ஆர்கன்ஸ் கிடைக்கும் நமக்கு. இந்த இறந்தவங்க உறுப்புலேருந்து எடுக்கிறது, இந்த போனது வந்து இது கொடுக்கும்.
சரி.
அப்புறம் இயல்பாக இது வந்து இயல்பாக வர்ற டோனர்மா, இயல்பாகவே வரும். அது மாதிரி வாலண்டியர்ஸ் இருக்காங்க. கிட்னி நான் டொனேட் பண்ணுறேன் அப்படின்னா அவங்களும் எழுதி வைக்கணும். சும்மா சும்மா விற்றுக்க கூடாது. ஏன் இது நடக்குது இவ்வளோ ஸ்ட்ரிக் பண்ணுறாங்கன்னா, மனித உடம்பை விற்றோம்னா எத்தனை கோடி வரும் தெரியுமா? பிரெயினை தவிர்த்துட்டு ஒரு ரேட்டு போடுங்க, சிம்பிளாக போடுங்க. உங்கள் உடம்ப கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கணும் உடம்புல உள்ள உறுப்பு விலை. பிரெயினுக்கு ரேட் இல்லைன்னு சொல்லிட்டேன், விலையே இல்லை இதுக்கு எல்லாம். அப்போ மனுஷனை மனுஷன் கடத்த ஆரம்பிச்சிருவான். ரோட்டில் தூக்கிட்டு இருக்கான்ல பாவம், அப்படியே தூக்கி வச்சு மயக்க மருந்து கொடுத்து ஒரு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அறுத்து கோத்துட்டான்னு செய்யுது நமக்கு தெரியல.
அது கூட நடக்குதோ என்னவோ நமக்கு தெரியலையே.
பாவம், நீ சொல்கிறது வாஸ்தவம் தான். நம்ம இதுலேருந்து விழிப்புணர்வு அதை அடையட்டும்.
சரி, இப்ப எனக்கு என்னன்னா, இந்த தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மருத்துவமனையில இதுதான் ஃபர்ஸ்ட் பித்தலாட்டமா இல்ல நிறைய பண்ணியிருக்காங்களா இவங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது.
அது இப்போ தானே விசாரணைக்குள்ள வர்றாங்க, ஊடக வெளிச்சம் இப்போ தானே அடிக்குது. அவங்க ஈஸியாக தப்பிச்சுப்பாங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், அவங்க தப்பிச்சுப்பாங்க.
சரி, எப்படி இருந்தாலும் அவங்க எஸ்கேப் ஆயிருவாங்கன்றது தெரிஞ்சதுதான்.
அவங்க எஸ்கேப் கொஞ்சம் கூட நீ கலங்க விளைவிக்கவே முடியாது. நாங்கள் இந்த இருக்க ஆதார் கார்டு, இந்த இருக்க ப்ரூஃபு, விவோ சான்று எல்லாத்தையும் எடுத்து அவங்க காட்டுவாங்க. அவங்க காட்டி நான் வந்து கிளியராக தான் இருக்குது, எங்கள் சைடு வந்து கிளியராக தான் இருக்குது, நாங்கள் கொடுத்தாங்க நாங்கள் பண்ணோம் அப்படின்றவாங்க ஒரே வார்த்தை.
ம்.
நீங்கள் அவங்கள்ட்ட வந்து அவங்க மருத்துவமனை எப்படி இருந்தாலும் தப்பிச்சுக்குமா,
மருத்துவமனை உரிமம்லாம் ரத்தாகாது.
அதெல்லாம் ஆகாதும்மா, நீ ஒரு ஆளுமா, எந்த காலத்தில் இருக்க நீ, அவங்க தப்பிச்சுப்பாங்கம்மா. அவங்களாம் ஒயிட் காலர் கிரைமர்ஸ் தானே. சும்மா லோக்கலாக மருத்துவமனையில் பைக் திருட வேணா மாட்டுவான் சிசிடிவியில். இவங்க எந்த சிசிடிவியில் மாட்டுறாங்க?
ம். சிசிடிவியே இவங்க தான் வச்சிருக்காங்க கண்ட்ரோல் பண்ணி.
இவங்க தான் சிசிடிவியை. ஏம்மா, ஒரு நம் நாட்டுடைய முதல்வருமா 75 நாள் வச்சுருந்தாங்கம்மா, சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லைன்னு சொல்கிறாங்க. கேட்டிங்களா கேட்கலையா? நம் நாட்டுடைய சிஎம் இல்லையா அவங்க?
அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல.
ஆமாம், ஃபுட்டேஜ் இல்லைன்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணிவிட்டாங்க அப்போலோ ஹாஸ்பிட்டலில்? இன்னைக்கு வரைக்கும் என்னம்மா பண்ணிட்டாங்க?
அத பத்தி எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தெளிவான அறிவிப்பும் வரலையே.
அவங்களே 4.5 வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க. அதுக்கு பிறகு ஆறுமுக சேவை ஆணையம் அந்த சுகாதாரத்துறை மந்திரி விசாரணைக்கு உட்படுத்தப்படணும்னாங்க. யார் விசாரிச்சா? விஜயபாஸ்கர் தான் இப்போ சுகாதாரத்துறை மந்திரியாக இருந்தாருமா ஏடிஎம் ஆட்சியில். அவர் எங்கே விசாரிச்சாங்க? யார் விசாரிச்சா?
ம்.
எல்லாம் எனக்கு தெரியாது உனக்கு தெரியாதுன்னு போயிட்டாங்கம்மா. அவ்வளோதான், மறந்தாச்சு. அப்படியே அந்த ஃபோட்டோ சின்னதாக போயிட்டு அம்மாவின் பொற்கால ஆட்சி வேற ஒருத்தர் வந்து கொடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அரசியல் மிக்ஸ் பண்ணல, எல்லா இடத்துலையும் அவ்வளோ ஆபத்து இருக்குன்னு சொல்ல வர்றேன்.
சார், இப்ப நமக்கு ஒரு உடம்பு சரியில்லைன்னா போறது என்னமோ ஹாஸ்பிட்டலா தான் இருக்கு. ஆனா அங்கேயே இந்த மாதிரி திருடுறானுங்களே சார், எப்படி எங்க தான் சார் போறது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
அதுதான்மா இது ரொம்ப ஆபத்தானதுமா. இது கிட்னி திருடுறதுங்கிறது வந்து எல்லா ஒரு சின்ன வயசாக இருக்கும்ல, ஒரு எங்கள் ஏரியாவில் உள்ள ஒரு ஃபேமஸ் டாக்டர் சொல்லுவாங்க கிட்னி எடுத்துட்டாரு அப்படின்னு. அப்போ நமக்கு அதை பற்றிலாம் ஒன்றும் தெரியலன்னு வச்சுக்கோங்க. ஆனால் எடுத்திருக்க வாய்ப்பெல்லாம் இல்லை, அந்த காலகட்டங்கள்லாம் அப்படி இல்லை. ஏன்னா இதுலேருந்து இது வரைக்கும் சர்ஜரி பண்ணணும், உன்னை அனசீசியாவில் பண்ணி உன்னை உயிரோடலாம் விட முடியாது.
ம். ம்.
உயிரோட விட்ட வயிற்றுல என்ன இவ்வளோ பெருசு எடுத்திருக்குன்னு கேட்க மாட்டியா நீ?
ம்.
இன்னொரு ஸ்கேன் சென்டர் போனால் தெரிஞ்சிடும் ஒரு கிட்னி தான் இருக்குன்னு. அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அன்னோன் பர்சனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது.
ம்.
யாருன்னே தெரியாமல் அன்னோனாக சுற்றிட்டு இருக்காங்களா, அவங்கள பண்ணுறதுல என்ன தெரிய போகுது?
வீடு இல்லாம இருக்கவங்க.
அவங்களுக்கே தனக்கு யாருன்னே தெரியாமல் சுற்றிட்டு இருக்காங்களா, கொஞ்சம் மனநலம் பிறண்டு போகிறாங்களம்மா, அவங்கள பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது.
ம். ம். ம்.
விவரமானவங்கள பண்ண முடியாது, பண்ணி உன்னை விட முடியாதுன்னு சொல்ல. சின்ன பொருளாக என்ன எடுத்துகிட்டு விடுறதுக்கு இது பெரிய பொருள் உள்ள இருக்கிறதுல. ஏன்னா இருக்கிற 5 ஒயிட்டெல்லாம் இருக்கணுமா நம்ம உடம்புல வந்து 5 இருக்குமா. மூளை, இருதயம், நுரையீரல், கல்லீரல், சிறுநீரகம், அதான் கிட்னி. 5 தான் ராஜ உறுப்பு. இந்த 5 உறுப்பும் அவளை சாதாரணமாக நமக்கு அடி வாங்கவே வாங்காது. ஒரு 10% உயிர் இருந்தாலும் அந்த இழுத்து ஓட ஆரம்பிச்சிடும். இல்லை ஆஸ்மா இருக்கும், ஓடும். மூளை எவ்வளோ வேலை செய்யுதுன்னு யாருக்கு தெரியும்? என்ன சொல்கிறீங்க?
ம்.
அது நம்ம கணக்கிட முடியாது, அளவிட முடியாத. மூளை விலையே போட முடியல இன்னைக்கு வரைக்கும். அந்த விலை போட்டாங்கல்ல நம்ம உடம்புக்கு, நான் சும்மா 10 கோடின்னு சொன்னேன், அதெல்லாம் தாண்டி இருக்குது. ஆனால் அதை எடுத்தாங்க, இதுலேருந்து எடுத்த டேட்டாலேருந்து அழிச்சாங்க. ஏன்னா மனுஷன் மனுஷன் கடத்த ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லி அழிச்சு எடுத்துட்டாங்க.
ம்.
சிறுநீரகம் இருக்குது, லிவர் இருக்குது, இது எல்லாமே ஹார்ட். இது இந்த 5 உறுப்பு உனக்கு இதுதான் மெயின். பாக்கியெல்லாம் சைடு சக்கை தான், பாக்கியெல்லாம் இல்லைன்னா வாழலாம். கண்ணு தெரியாமல் வாழலாம், காது கேட்காம வாழலாம், எல்லாம் வாழலாம், வாய் பேசாமல் வாழலாம். ஆனால் இது 5 ஒர்க் அவுட் ஆகலைன்னா ஃபெயிலியர் ஆகிடும். 5 ஒன்றே ஒன்று கிளப் ஆகுது, ஒன்றே ஒன்று சப்போர்ட் பண்ணி ஒர்க் பண்ணும்.
ம்.
அதில் 5ல் 1 கிட்னி தான் ஈஸியாக அடி வாங்குது. நான் சொன்னேன்ல, எங்கள் ரொம்ப க்ளோஸ் ரிலேஷனில் மருத்துவமனையில் சேர்த்துருந்தப்ப ஒரு பையன் 25 வயசு அன்னைக்கு அழகாக இருந்தான். யூஎஸ் போகிறான், கையில் விசாலாம் வச்சுருக்கான். என்னடா வந்தா என்னடான்னு சும்மா நாம தான் பேச்சு கொடுக்குறதுல மன்னனாச்சு, என்னடா ஏதுடான்னு கேட்டேன், யூஎஸ் போகிறேன், வாமிட் வந்துச்சு, ஃப்ளைட் ஏற போகிறான், வாமிட் வந்துச்சு. சரி என்னால் இது பண்ண முடியல, டாலரேட் பண்ண முடியல, விமான நிலையத்துலேருந்து அனுப்பிச்சி விட்றாங்க. இந்த கண்டிஷனில் அவங்க போக முடியாது, ஹாஸ்பிட்டல் போகணும். ஹாஸ்பிட்டல் வந்து செக் பண்ணுறான், கிட்னி ஃபெயிலியர். Kidney failure. அவன் சொல்கிறான், நான் ஒரு நிஜாமா கூட போட்டதில்லை, யூஎஸ் போகிறேன் அப்படியே. எனக்கு அந்த சூழ்நிலையை பின்னைக்கு என் கண்ணு முன்னாடியே அப்படியே இருக்குது. தஞ்சாவூர் ரோகிணி மருத்துவமனை நடக்குது இந்த கூத்து.
ம். ம். ம்.
திருச்சியிலேருந்து அவனை அனுப்பி விட்றாங்க. இந்த கண் முன்னே பார்த்தேன் அந்த சீனை. இன்றைக்கும் பசுமையாக இருக்க நினைவுகள். ஆயிருக்கும் 10-15 வருஷங்கள் கூட இருக்கும் இந்த சம்பவம் நடந்து. நான் ஒரு நிஜாமா கூட, அவனுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, என்ன செய்யணும், அடுத்து யார்கிட்ட என்ன சொல்லணும், எதுவுமே தெரியல. அடுத்த ஸ்டேஜ் டயாலிசிஸ் தான்மா. கிட்னி ஃபெயிலியர் அடுத்த ஸ்டேஜ் டயாலிசிஸ். டயாலிசிஸில் 2 டைப் இருக்குது. ஒன்று இங்கே வெயினில் பண்ணுறது, ஃபஸ்ட்டு இங்கே பண்ணுவாங்க, அடுத்து இங்கே பண்ணுவாங்க, அடுத்து வீட்டில் வயிற்றுல போட்டு பண்ணுறது. அது பாக்கெட். உங்கள்கிட்ட ஒரு ஸ்டாஃப் நர்ஸ் அளவுக்கு திறமை தெரிஞ்சதுன்னா வீட்டிலே பண்ணிக்கலாம் டயாலிசிஸ்.
ம்.
டயாலிசிஸில் நீங்கள் ஒரு 10 வருஷம் ஓட்டலாம். கிட்னி வந்து உப்பை ஏற்ற ஆரம்பிச்சிருமா. சிறுநீரகம் செயலிழப்பு என்பது ரத்தத்தில் உப்பின் அளவை ஏற்றும். கிரியாட்டின்னு சொல்கிறாங்க, கிரியாட்டின், அல்பிமின், இதை ஏற்ற ஆரம்பிச்சிடும்.
கிரியேட்.
ஏற்ற ஆரம்பிச்சோன்னு சொல்லுவாங்க, 40 வயசு வந்துட்டு நாய் குணம்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ம்.
வேற ஒன்றும் இல்லை, 40 வயசு கிட்னியோட ஃபங்க்ஷன் குறைய ஆரம்பிக்கும், உப்பு ஏற ஆரம்பிக்கும், கோவம் வரும், வல்லு வல்லுன்னு நாய் மாதிரி விழுவான், சல்லு சல்லுன்னு விழுவான். அதுதான், வேற ஒன்றும் இல்லை. கிட்னி வந்து மெயின் ப்ராசஸ் அதுதான். உப்பு அலசி எடுக்கிறது, பிரிக்கிறது. யூரின் உப்பாக தானே இருக்குது, பிரித்து எடுக்குது இல்லை. இதை நாட்டு மருத்துவம்லாம் நிறையா சொல்லுவாங்க, அதாவது சுரைக்காய் சாப்பிட்றதெல்லாம் நிறையா நம்மாழ்வாரே சொல்லியிருக்காரு.
ம்.
பட் அதுக்கெல்லாம் இதில் டைமே இருக்காது. நீ வாமிட் எடுத்துகிட்டே இருப்ப, ஃபுட்டு செரிக்காது, உணவு உள்ளே போகாது, தண்ணி டீஹைட்ரேஷன் ஆகிடும். அப்புறம் நீ எப்படி ரத்தம் சுத்தம் பண்ணும்?
சரி, இப்ப இந்த கிட்னி திருட்டுல வந்து இப்ப தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மருத்துவமனையும் சேத்தர் மருத்துவமனையும் சம்மந்தப்பட்டிருக்காங்க. எப்படி இருந்தாலும் இவங்க இதை எஸ்கேப் ஆயிட போறாங்க. ஆனா இப்போதைக்கு இந்த காலகட்டத்துல எல்லாத்துல இருந்தும் விழிப்புணர்வா இருக்க வேண்டியது மக்கள் தானா? அப்போ எல்லாரும் எல்லா தப்பும் பண்ணுவாங்க, ஆனா நாங்க தான் விழிப்புணர்வா இருக்கணுமா அப்படின்ற கேள்வி இருக்கும்ல சார் மக்களுக்கு. அப்ப யாரை நம்பிதான் போறது அப்படின்னு.
எனக்கு என்ன இதில் மக்கள்னு எல்லாரையும் சொல்லாதம்மா, ஏழை மக்கள்னு சொல்லு, ப்ராக்கெட் போடு.
ஏழை மக்கள், பாமர மக்கள், நடுத்தர மக்கள்.
ஏழை மக்கள், நடுத்தர மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. பணம் இருக்கவங்க எப்படி வேணுமோ வாழலாமா?
ம்.
இப்போ உன்கிட்ட பணம் இருக்குதா, உன் உடம்பு பாதுகாக்கணுமா, ஒரு கோடி நீ கையில் வச்சுட்டா போதும், நீ என்ன அட்டூழியம் வேணுமோ பண்ணு, உன் உடம்பை எப்படியும் காப்பாற்றிடுவாங்க. லேசாக உயிர் கிடந்தால் போதும். மருத்துவர் ரொம்ப புனிதமானவர்கள்லாம் எனக்கு தெரியுமா, ஊதி உயிரை காப்பாற்றுறவங்களாம் இருக்கிறான். இன்றைக்கி சீனாவில் வந்து நிலநடுக்கம் வந்துச்சுல்ல, அப்போ வந்து அந்த குழந்தைங்களை பிடிச்சிக்கிட்டு அந்த ஸ்டாஃப் நர்ஸ் நின்னாங்க.
எவ்வளோ ஒரு நம்ம வீட்டு பிள்ளையா கூட நம்ம செய்வோமான்னு தெரியலம்மா.
பாத்துருக்கோம். ம்.
அவங்களுக்கெல்லாம் நம்ம தலை வணங்க வேண்டாமா? அப்படியே பிடிச்சிக்கிட்டு அப்படி உயிரை பிடிச்சிக்கிட்டு கையில் நிற்க என்னமோ நடக்குது. பட் இந்த சிசுக்கெல்லாம் அப்படியே இன்குபேட்டரை சுற்றுறதை பிடிச்சிது அந்த செவிலியர். அப்படிப்பட்ட மருத்துவர்கள்லாம் பார்த்துருக்கோம். எவ்வளோ மருத்துவர்கள் வந்து இன்றைக்கி டிவியில் வந்து பேசுகிறாங்க. அவேர்னஸ் கேஜி ஹாஸ்பிட்டல் டாக்டர்லாம் வந்து பேசுகிறாரு. அவர்லாம் சீனியர். ஆனால் டாக்டர் சொக்கலிங்கம், நம்ம சிஎம்முக்கு, இந்த சிஎம்முக்கும் அவர் தான் டாக்டரு. எப்பயுமே ஹார்ட்டுக்கு எல்லாம் போன சிஎம்முக்கும் அவங்க தான் டாக்டர். தங்கமயில் நகைக்கடை திறக்க போயிருந்தோம். அங்கே அவரை மீட் பண்ணி பேசிகிட்டு இருந்தோம். அவர் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னார். அவரெல்லாம் ஹார்ட்டை பற்றி, அவர் 80 வயசு ஆகுது, நீங்கள் டாக்டர்கிட்டே வர வேண்டாம், சந்தோஷமாக ஒன்று வச்சுக்கோ, டாக்டர்கிட்டே வர வேண்டாம், அவனுக்கு ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்கிறாரு. இப்போ எவ்வளோ அவேர்னஸ் பாடம் நடத்துகிறாங்க, இவங்களாம் நல்ல விஷயம் சொல்கிறாங்களா? அப்போ அப்படிப்பட்ட புனிதமான துறையில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி அயோக்கியத்தனம் பண்ணுறது தப்பு தானே. இயல்பாகவே உங்களுக்கு வருமானம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது.
ம்.
பெரிய இண்டஸ்ட்ரி மெடிசன் இண்டஸ்ட்ரி தான்மா, வேறு எந்த இண்டஸ்ட்ரியும் கிடையாது. அப்படி சொல்லுவாங்க, கல்வியோட காலேஜ் வச்சா பொழைச்சிக்கலான்னு.
தொட்டா லட்சக்கணக்குல வாங்குறாங்களே சார்.
முடிஞ்சு போச்சு. மெடிசன் இண்டஸ்ட்ரி நம்பர் 1. அடுத்தது பள்ளிக்கூடம், மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடம். அதுவுமே இந்த நாமக்கல் சைட்லாம் அவ்வளோ பள்ளிக்கூடம் பூட்டி கிடக்கு. உண்டா இல்லையா? நடத்த முடியல, பேர் போயிட்டு இந்த ரிசல்ட்டு ஃபோக்கஸ் பண்ணலன்னா முடிஞ்சு போச்சு. அவங்க என்ன செய்வாங்க, கிராமம் கிராமமாக ஃபஸ்ட்டு மார்க் எடுத்த பிள்ளைங்களை கொண்டு போய் அங்கே சேர்க்குறது. உங்கள் பிள்ளை இங்கே ஃப்ரீயாக படிக்கிட்டு நாங்கள் எல்லாம் பார்த்துக்குறோம்.
ம்.
ஏன்னா மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்காக வேண்டி. அதெல்லாம் இப்போ முடிஞ்சு போச்சு. அந்த எல்லா ஊர்லேயும் சிபிஎஸ் ஸ்கூல் வந்துருச்சு. ஆனால் மருத்துவம் வந்து உன்னோட உயிரோட விளையாடுறது ரொம்ப ஆபத்தான விளையாட்டுமா உன்னோட விளையாட்டு. ஒரு என்ன பண்ணுறது, இந்த வசூல்ராஜா எம்பிபிஎஸ்னு ஒரு படம் இருக்குது, அதை பாருங்க, நல்லாயிருக்கும். What to do how do I know மார்க்க பந்துன்னு சொல்லுவார் கமல். செம அது செத்துட்டானே அவன், அவனா how to I know, அவ்வளோதான், சிம்பிள் வேர்டு. எல்லாருக்கும் மரணத்தை ரொம்ப எளிதாக பழகின ஒரு துறை அது.
ம்.
அந்த துறையில் இது போல் ஏழை எளியவங்கள்ட்ட வந்து நான் என்ன சொல்கிறேன், 10 லட்சத்துக்கு விற்றது அந்த வியாபாரம் பண்ணது கூட எனக்கு அதை கூட நான் வந்து லிட்ரலி தப்புமா மாறலின்னு அதை கூட நான் பேலன்ஸ் பண்ணி பேச தெரியும் எனக்கு. அந்த 10 லட்சத்தையாவது கொடுத்தியா நீ? அப்போ கூட ஏழையை ஏமாத்தான் நினைக்கிற நீ. 10 lakhs கொடுத்தியா நீ? பேசுகிற அமௌண்ட்டை கொடுத்தீங்கன்னா ஓகே, அவங்க ஏதோ பொழைச்சி போகிறாங்க, தப்பு தான். அதை கூட ஏமாத்த நிற்கிறான் பாரு கடைசி நேரம் உயிரே தன்னுடைய என்னோட ஆர்கனே வித்துட்டு நான் சாப்பிடணும்னு நினைக்கிறேன்.
ம்.
நீ அடுத்தவன் ஆர்கனை பிடுங்கி வச்சு பிழைக்கணும்னு நினைக்கிற. ரெண்டு பேரும் ஒன்று தானே.
ம்.
இதில் பிளாட்ஃபார்மில் தெராசில் வச்சா ஒன்று தானம்மா. எவனாவது செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு கிட்னி கொடு அப்படின்னு நான் வாங்கி வச்சுக்கிறேன். நான் செத்தாலும் பரவாயில்ல, என் குடும்பம் நல்லா இருக்கட்டும், பணம் கொடுன்னு நான் நிற்கிறேன். கையை ஒருத்தன் கொடுக்குறான், ஒருத்தன் வாங்குறான், ரெண்டு பேரும் ஈக்குவல் தான் என்னோட தெராசில்.
ம்.
அதை ஒழுங்காக கொடுத்தியா அவங்களுக்கு? எவன் 5 லட்சம் அடிக்கிற யாரு கன்சர்ன் பார்ட்டியோ போய் 10 லட்சம் தான் பேசுனாங்கன்னா இங்கே 20 லட்சம் கூட பேசியிருப்பாங்கம்மா.
அதுலயும் ஒரு 5 லட்சம் கொள்ளையடிக்கிறாரு. ம்.
பார்ட்டிகிட்ட வாங்கியிருப்பாங்க, 20 lakhs கூட வாங்கியிருப்பாங்க. 10 லட்சம் தான் உனக்கு அப்படின்னு சொல்லி 5 லட்சம் கொடுத்து ஏமாற்றிருக்காங்க. இது போன்ற அவலங்கள் இந்த சமுதாயத்தில் களையப்பட வேண்டும். நம்ம உடம்பு ஒரு வாட்டி பிறந்திருக்கோம், இருக்கிற உறுப்போட போயிடணும். எங்கள் தாத்தா கூட 96 வயசில் இருந்தார்.
அவர் ஒரு ஒரு தானம் பண்ணியிருந்தார். பட் அது எங்களால் செய்ய முடியல. உடல் தானம் பண்ணியிருந்தார் அவர் காலேஜுக்கு. பட் நாங்கள் அதை விரும்பலை, எழுதி கொடுக்கல, ப்ராப்பராக அவர் எழுதி கொடுக்கல. ஆனால் ஆசைப்பட்டார், அதை நான் நிறைவேற்றலை.
ம்.
கண் எடுக்கணும்னு கேட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் பிற்போக்குத்தனமாக தான் இருந்துச்சு, ஆனாலும் சொல்லிடுறேன், இல்லைங்க அவர் உயிரோடு இருந்தவரையும் எந்த ஒரு சர்ஜரியும் பண்ணிக்கல. 96 வயசு வரையும் ஆரோக்கியமாக இருந்து ஹார்ட் அட்டாக்ல இருந்தார். ஃபுல் ஃப்ளெஜ்டு ஆரோக்கியம், எந்த ஒரு இதுவுமே இல்லை, பேட் ஹேபிட்ஸ் எதுவும் கிடையாது.
ம். ம்.
அவருக்கு உடம்புல கத்தி வைக்காமல் வாழ்ந்துட்டார். சின்ன சர்ஜரி கூட அவர் பண்ணிக்கல. அப்புறம் ஏன் போயிட்டு கடைசி நேரத்தில் அவரை ஊனமாக்கி நாங்கள் புதைக்கணும்? இந்த ஆர்கனோடு அவர் இருந்தார், ரொம்ப வருஷம் இருந்திருக்காரு. அந்த ஆர்கனோட மண்ணுக்கு போட்டுன்னு புதைச்சோம். எரிக்கிற உடன்பாடு நாங்கள். ஏன்னா அது இந்த மண்ணுக்கு சொந்தமான உடம்பு, அது இங்கே உரமாக வேண்டிய உடம்பு அப்படின்னு புதைச்சோம். அதனால் நம்ம பிறந்துட்டோம், இந்த இப்படி இந்த உடம்பு, இதில் ஒரு உறுப்பு நான் எடுத்து எக்ஸ்ட்ரா ஒரு உறுப்பு வச்சு நான் வாழவும் வேண்டாம், இன்னொரு உறுப்பு நான் விற்றுட்டு வாழவும் வேண்டியதில்லை. நம்ம நம்ம அப்படி அவ்வளோ வறுமைக்கு நம்ம போயில்லை. நம்ம உடம்பை விற்று தான் நம்ம உறுப்புகளை விற்று வாழணுங்கிற அவசியம் இல்லை. அந்த செய்யாதீங்க, அது பாமர மக்களை வயிற்றுல அடிக்காதீங்க. இது ரொம்ப பெரிய தப்பு, அநீதி, அக்கிரமம். இதை தொடர்ந்து செய்யக்கூடாது. இது அரசாங்கமும் காவல்துறையும் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். நன்றி.
சார், தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மருத்துவமனையிலும் சேத்தர் மருத்துவமனையிலும் நடக்கிற கிட்னி திருட்டு குறித்து மிக சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.